நம்ம கண்டா
இல்லை, அது அவங்க லொக்கேஷன் ஜிபிஎஸ் சொல்கிறது.
Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திங்கள் சந்தையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இடையன் விளை. ரோட்டு பாதை, பதினஞ்சு அடி ரோட்டு பாதை. நல்ல பிளாட்டு பாருங்கள், உயர்ந்த இடம். ரோட்டு பாதை பக்கத்துலலாம் வீடு தான். அந்த பக்கம் வீடு இருக்குது, இந்த பக்கம் வீடு இருக்குது, அடுத்தது வீடு இருக்குது. நல்ல லொக்கேஷன். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடி ஃப்ரண்டேஜ் வரும். பன்னெண்டு சென்ட் இடம், உயர்ந்த இடம். வீடுக்கு வந்து அருமையான இடம். பன்னெண்டு சென்ட் இடம் பார்த்தீங்களா, என்ன அருமையாக இருக்குது இடம். ஃப்ரண்ட் ரோடு, நல்ல நிரப்பான உயர்ந்த இடம். ரெண்டு வீடு போடலாம் அந்த இடத்துல. பன்னெண்டு சென்ட் இடம். இதுக்கு அவங்க கேட்குற விலை வந்து என்ன விலை? ஆனால் விலை எவ்வளவு? ஆ சென்ட்டுக்கு வந்து மூணே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணியும் கொடுப்பாங்க. நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணியும் செய்வாங்க. இடம் ரெண்டு வீடு வைக்கக்குள்ள தாராளம் இடம். ரெண்டு பேருக்கு வேண்டி வீடு வைக்கலாம். இதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் திங்கள் சந்தை வரும். முக்கால் கிலோமீட்டரில் வந்து கருங்கல் பாளையம் ரோடு வரும். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.